மணமேல்குடி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ காட்டையனார், அருள்மிகு ஸ்ரீ.
நடைபெற இருக்கிற பெரிய போட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மருத்துப்பட்டி பிரேம் பிரதர், புதுப்பட்டி மரமே செல்லையா. தம்பி தம்பி இப்படி வர வேண்டாயா? தம்பி உங்களுக்கு அப்படி வர வேண்டாம், முன்னாடி போங்க. வீடியோ தவிர யாரும் வர வேண்டாம், போ முன்னாடி போ, காருக்கு முன்னாடி போ.
Slow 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 slow
மூன்றாவதாக பாடுவாங்கல்ல துவரங்குறிச்சி. மொத்தம் 8 வண்டிகள். ஏய் தம்பிலா அதுக்கு போங்க, கார் போய் போ, கார் போய் போ, கார் போய் போ, போ பைக்கு முன்னாடி போ.
bro, கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும் bro.
பண்ணிடுறேன் பைக்கு ஓட்டு. டேய் போங்கடா, ஊர் ஊரா வந்துடுறீங்க சொல்லிக்கிட்டு. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா சிறியவர்களுடைய மாட், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா குட்டி. இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர், புதுப்பட்டி மரமில் சின்னையா, ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம்.
Even even even.
மூன்றாவதாக பாடுவாங்குள்ள அடைக்கலங்காத்த ஐயனார், தூரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். ஐந்தாவதாக SP Pattanam SMM Ravi, SR Anbu SPM Salam. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனிவாசல், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ. இரண்டாவதாக மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? பாடுவாங்குள்ள நாகராசா, தெற்குப்பட்டி பிரேமா. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ, இரண்டாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலங்காத்த ஐயனா, துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
அந்த பைக் லைட் அமைத்து, அந்த வீடியோ வண்டி லைட் அமைத்து ஒண்ணுமே தெரியல. இல்லைன்னா வேற பைக்கை மாத்தி இல்லை, கண்ணுக்கு அடிக்குது. மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக தெற்குப்பட்டி புதுப்பட்டி, ஐந்தாவதாக பட்டாங்காடு. ஏறுவாங்க, பைக் ஏறுவாங்க, ஒத்துழைப்பு தாங்க. பைக் ஏறுங்க, பைக் ஏறுங்க, பைக் ஏறுங்க. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா சிறியவர்களுடைய மார். இரண்டாவதாக எஸ்பி பட்டணமா பாடுவான் கொள்ளையா.
ஆ
தற்பொழுது ஐந்தாவதாக கருவரேந்தல் ஏ.என். சுந்தரராசன் சேர்வு நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலநாத் ஐயனார் VM Bala. தற்பொழுது நான்காவதாக, ஐந்தாவதாக தெற்குப்பட்டி புதுப்பட்டி, ஆறாவதாக திருயாகுடி வழக்கறிஞர் ஆர்கே.
ஆ வரேன்.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. தற்பொழுது ஏழாவதாக திரையாகுடி.
போ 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 போ.
பைக் ஏறுக்குங்க, பைக் ஏறுக்குங்க. மாடு டிக்கெட்ல இருந்து பைக்கு சுத்தி ஏறியா. முதலாவதாக கழனிவாசல், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக கவர்னர் நான்காவதாக திருவனந்தபுரம் சுந்தரக்கோட்டை, ஐந்தாவதாக திருப்பட்டி புதுப்பட்டி, ஆறாவதாக திரையாகுடியா. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா சிறியவர்களுடைய மார். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா துட்டி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi SR Anbu SPM Salam ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தவேலை சார்ந்த அரலிங்கம். மூன்றாவதாக பாடுவாங்குள்ள அடைக்கலங்காட்டு ஐயனார் தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவாங்குள்ள நாகராஜ். நான்காவதாக செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராசன் சேர்வு நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காட்டல். ஆறாவதாக தெற்கு தட்டு பிரேம் பிரதர் புதுப்பட்டி மரபின சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். ஏழாவதாக மருத்தூர் என்எஸ்எம்மா துணையாகுடி ஆர்கேயா.
எதுக்கு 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 வண்டி, எதுக்கு வண்டி எதுக்கு?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். வடக்கூர் முத்துமாரியம்மன் ஆலய 48வது மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு விழா வந்து கொண்டிருக்கிறது. பைக்கு கொஞ்சம் போங்க, மாடு கிட்ட வருது, கொஞ்சம் பைக்கு இருக்கீங்க. முதலாவதாக கழனிவாசன், இரண்டாவதாக பாடுவாங்குள்ளி விவரங்குறிச்சி, மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக ரத்தனக்கோட்டை செல்வனேந்தல், ஐந்தாவதாக நிலவுகிறது. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ, இரண்டாவதாக எஸ் பி பட்டணமா துவரங்குறிச்சியா பாடுவாங்குள்ளையா, ரெண்டு மாடு சமமாக வந்துகிட்டு இருக்கு. நான்காவதாக செல்வனேந்தல் ரத்தனக்கோட்டை, ஐந்தாவதாக தெற்குப்பட்டி புதுப்பட்டி, தற்பொழுது ஆறாவதாக பட்டாங்காடு மருங்கூர், ஏழாவதாக தினையாகுடி ஆர்கே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ, இரண்டாவதாக எஸ் பி பட்டணமா பாடுவாங்குள்ளையா நாகராஜா அருளிங்கம்மா. எவ்வளவு நேரமே ரெண்டு பேரும் இப்படியே வருவீங்க, எதை சொல்றது? நான்காவதாக செல்வனேந்தல் ரத்தன கோட்டை, ஐந்தாவதாக தெற்குப்பட்டி புதுப்பட்டி, ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் எல் எஸ் எம் அப்துல் காதர், ஏழாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே, எட்டாவதாக இடையாற்றுமங்கலம் கஜேந்திர ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் வடக்கூர் முத்துமாரி அம்மன். மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ, ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா குட்டி. இரண்டாவதாக தற்பொழுது SP Pattanam SMM Rafiq SR angu SPM Salam, ஓட்டி வருகின்ற சாரதி அருளிங்கம் பாலா போட்டுமே. மூன்றாவதாக பாடுவாங்கொல்லை அடைக்கலகாட்டு அரியனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலா. நான்காவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan சேர்வு நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் புதுப்பட்டி மரமில் சின்னையா. ஆறாவதாக பட்டாங்காடு சிவ அடைக்கலம் மருங்கூர் LSM Abdul Kader. ஏழாவதாக திணையாவுடைய வழக்கறிஞர் ஆர்கே. எட்டாவதாக இடையாற்றுமங்கலம் கதிரேசன் ஆச்சாரிய நினைவாக. மொத்த 8 வண்டிகள்.
இளையராஜாவா, அரலிங்கமா, நாகராசா, முருகேசனா?
கொஞ்சம் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு. நேருக்கு நேரம் வருது.
பஸ் கிடக்கு சாரதிகள் கவனம்.
ஆ, உங்க நமக்கு நேருக்கு நேராக வருது வண்டி.
மாடு.
ஆ,
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi SR அன்போ SPM சலாம் அவர்களுடைய மாடு.
போகலாம் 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 போகலாம்.
மூன்றாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் காடுவாங்குள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan சேர் நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் VM Bala அவர்களுடைய மாடு. நான்காவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் புதுப்பட்டி மரமில் சின்னையா அவர்களுடைய மாடு ஐந்தாவதாக. ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருந்தூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாடு. ஏழாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Sudha அவர்களுடைய மாடு. எட்டாவதாக இடையாத்திமங்கலம் கதிரேசன் ஆசாரி நினைவாக வடக்கூர் முத்துமாரியம்மன் அவர்களுடைய மாடு.
நாளைக்கு போ போ போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக கழனிவாசல், இரண்டாவதாக SP பட்டணம், மூன்றாவதாக துவரங்குறிச்சி பாடுவாங்கொள்ளை, நான்காவதாக ரத்தனக்கோட்டை செல்வனேந்தல், ஐந்தாவதாக புதுப்பட்டி தெற்குப்பட்டி. ஏய் தண்ணி ஊத்தக்கூடாது, ஊத்தக்கூடாது. தம்பி நீ ஊத்துறீங்கன்னா 1000. இரண்டாவதாக SP பட்டணம், மூன்றாவதாக செல்வனேந்தல் ரத்தனக்கோட்டை, தற்பொழுது மூன்றாவதாக பாடுவாங்குள்ளை துவரங்குறிச்சி, தற்பொழுது இரண்டாவதாக பாடுவாங்குள்ளை துவரங்குறிச்சி, மூன்றாவது SP பட்டணம், நான்காவது ரத்தனக்கோட்டை செல்வனேந்தல். முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மார். இரண்டாவதாக பாடுவாங்குள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan சேர்வு நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் VM Bala அவர்களுடைய மார். நான்காவதாக SP Pattanam SMM Rafi SR Anbu SPM Salam அவர்களுடைய மார். ஐந்தாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் புதுப்பட்டி மரமில் சின்னையா அவர்களுடைய மார். ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் RK அவர்களுடைய மார்.
கார் போட்டோம், பைக் போட்டோம், கொஞ்சம் பைக் போங்க செல்ஃபி, கொஞ்சம் ஓட்டுங்க, கொஞ்சம் ஓட்டுங்க, கொஞ்சம் பைக் போங்க. கொடியை நெருக்கிட்டோம்யா. காரக்கோட்டை பாலம் தான் கொடி.
போட்டு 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 போட்டு
முதலாவதாக கழனிவாசல், இரண்டாவதாக பாடுவாங்குள்ளை துவரங்குறிச்சி, மூன்றாவதாக செல்வனேந்தல் ரத்தனக்கோட்டை, நான்காவதாக எஸ்பி பட்டணம், ஐந்தாவதாக புதுப்பட்டி தெற்குப்பட்டி, ஆறாவதாக தலையாகுடி. ஆகா, ஒரு மாடு அங்கிட்டு ஓடிருச்சியா. வடக்கூர் முத்துமாரியம்மன் ஆலய 48வது மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு வடக்கூர் இளைஞர்களால் நடத்தப்படுகிற மாபெரும் முதலாவது ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. பெரிய மாட்டுல மொத்தம் 8 வண்டிகள். எங்களை திருப்புறது. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா சிறியவர்களுடைய மாடு, இரண்டாவதாக பாடுவாங்குள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார் தோரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக செல்வநேந்தன் ஏஎன்ஆ சுந்தரராசன் சேர் ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் பாலா அவர்களுடைய மாடு. இந்த பாலத்தில் திருப்பிக்கிறேன், காரக்கோட்டை பாலத்தில் திருப்பு. இங்கே இந்த கம்மா கிட்டே திருப்பிக்கிறோம். அண்ணே அண்ணே அண்ணே, அந்த கம்மாக்கிற விளக்கு ரோட்ல நிற்கிறோம். அது போதும். மாடு வரிசை கட்டிக்கங்க. பச்சைக்குடியை நெருக்கிட்ட மாடு வரிசை கட்டிக்கங்க. ஓகே.
அப்படியே பாருங்க.
ஐயோ கொம்பு.
இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை செல்வனேந்தல், நான்காவதாக துவரங்குறிச்சி பாடுவாங்கொள்ளை.
இப்படி கொஞ்ச நேரம் போயிட்டு அப்புறமா முன்னே போவோம். கொஞ்ச நேரம் இப்படி போவோம். பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு எங்கே பார்த்த மாதிரி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் SP Pattanam SMM Ramesh SRN SPN Kalam அவர்களுடைய மார்.
அடி அடி
ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் பாலா. இரண்டாவதாக செல்வ நேந்தலா கழனிவாசலா. இரண்டாவதாக கழனிவாசல் பாடுவான்கொள்ளை. தற்பொழுது முதலாவதாக செல்வனேந்தல் வேலண்ணா சுந்தரராசன் சேர்வை நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் BM Sakthibalan. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் பூர்வீகாசிரி, இரண்டாவதாக செல்வனேந்தல் ரத்தனக்கோட்டை, மூன்றாவது எஸ்பி பட்டணம், நான்காவதாக தூரங்குறிச்சி பாடுவாங்கொள்ளை. அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் யாரியா? 5 பரிசு இருக்க பைக்கை நிப்பாட்டுங்கய்யா. காவல்துறை ஐயா, அந்த அந்த பைக்கெல்லாம் நிப்பாட்டுங்க. தண்ணி ஊத்தாதீங்கப்பா தம்பி. அடே தண்ணி ஊத்துனா ஆயிரம் ஆயிரம் அவதாரம் போட சொல்றாங்க. ஏண்டா அப்படி பண்றீங்க?
தண்ணி ஊத்தாதியா? 1000 எழுத சொல்றாங்க, நீங்க ஊத்தாதியா?
போட்டு போட்டு போட்டு
கொஞ்ச கார் போடு. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா குட்டி. இரண்டாவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan Servai நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காட்டு ஐயனார் PM Sakthibalan. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக SP Pattanam Rafi SPM Salam SR அன்கோ. ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் பாலா. நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவாங்குள்ள அடைக்கலங்காத்து ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலா. மொத்தம் 8 வண்டிகள். அதுல 4 வண்டி வந்துகிட்டு இருக்கு. அஞ்சாவதா பட்டாங்காடு மருங்கூர் வருது. ஆறாவதாக திரையாகுடி. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வனேந்தல் ANR Sundararasan Servai நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காட்டு ஐயனார் PM Sakthi Balan அவர்களுடைய மாடு.
போ போ போ.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafi SR அன்போ SPM Salam அவர்களுடைய மாடு. கார்போர்டு. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பாடுவாங்குள்ள அடைக்கலங்காத்து ஐயனார். மாபெரும் முதலாவது ஆண்டு பந்தய விழா வடக்கூர் இளைஞர்களால் நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
சரி சரி, போங்க, பஸ் ஸ்டாண்ட் வெளியே வாங்க.
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்து ஐயனார் செல்வனேந்தல் ANR Sundararasan Servai நினைவாக. மூன்றாவதாக SP பட்டணம். நான்காவதாக துவரங்குறிச்சி பாடுவாங்கொல்லை.
ஆ, பாட்டு பாட்டு.
அடுத்த அஞ்சாவது மாடல்.
என்னாச்சு? ஐயோ, போ போ.
நல்லது நல்லது. ஆ இல்லை காட்டுவோம். ஏன் தப்பாக இருக்குல்ல? ஏன்னா இப்போ அது அரையில் இங்கே வந்து பிடிக்கிறாங்கிறது பார்ப்பாங்கல்ல. அப்படியே போ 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 தம்பி, முறுக்கு முறுக்கு போ போ போ. சரியா? அப்படியே இருக்கும். இப்போ வந்து ரெண்டு வண்டி தான் போகுது. சரியா? ஆ மூணு வண்டி ஒன்று செஞ்சிருக்கு இங்கே. ஆ பக்கத்தில் இருக்கா, ரொம்ப தூரத்தில் போயிடுச்சா வேறு. அந்த ரெண்டு வண்டி இந்த பிடிச்சிருமில்ல. அது தனியாக போயிடுச்சான்னு சொல்லுங்கள். டக்குன்னு ஓடி போய் அதையும் காட்டிடணும்ல.
பாலம் போன போயிடும்.
ம் அங்கே மூணு வண்டி ஒன்று வருது.
ஆ போட்டு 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 மூணு வண்டி பிரிச்சு வருது. ப்ரோ கொஞ்சம் அட்வான்ஸாக வாங்க, ஒன்றா வாங்க, எங்களோட ஈவனாக வாங்க. ஆனால் எங்களோட ஈவனாக வாங்கண்ணே. அது போகுது. ஐயோ நல்ல வேலை. சரி மாட்டை ஏற்றி கொடுப்பேன். ஸ்லோ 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 ப்ரோ. இந்த கடைசியாக போகணும், அந்த குறத்துக்கு போகணும். சூப்பர். கொஞ்சம் அட்வான்ஸ் போங்க.
வடக்கு இளைஞர்களால் நடத்தப்படுகிற மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா கொடி எடுத்து வந்து கொண்டிருக்கிறது.
போ போ போ.
முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ, இரண்டாவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan Servai நினைவாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டு வண்டிகள் தனியாக பார்வையாளர்கள் பொதுமக்கள் கவனம். வருகிற மாட்டிற்கு இடையூறு இல்லாமல் பந்தய விழாவினை ஓரமாக நின்று கண்டுகளியுங்கள். முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மார்.
ஆமாம், மக்கள் பண்ணுறேன்.
இரண்டாவதாக செல்வனேந்தல் ANR Sundararasan Servai நினைவாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் PM Sanju Balan அவர்களுடைய மார்.
அதுக்கப்புறம் பஸ் வண்டி காட்டி விட்ருவோம் தம்பி. பஸ் வண்டி போங்க. எல்லாம் வந்துருச்சுல.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ரத்தனக்கோட்டை.
ஆ
நாம பாரு ஐயா, நமக்கு ஓட வேண்டிய முதல் மாட்டை விட்டுருங்க.
போ போ, மொதல் போ, மொதல் போ, மொதல்
நீ எப்போதும் லெப்ட் போகக்கூடாது, ரைட்ல லெப்ட் தான் ஏறி அடிக்கணும், ரைட்ல வரக்கூடாது. போற லைன்ல நீ அங்கிட்டு ஏறிக்கணும், போறது லெப்ட் ஏறிக்கணும்.
ஆ விட்ருங்க நீங்கள், விட்ருங்க. ஆ விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க. இல்லை இல்லை வேணாம், இல்லை வேணாம், இல்லை வேணாம். அங்கே இதாக இருக்கலாம், 3 வண்டி ஏதாவது வருதுல்ல, அங்கே ஏதாவது சம்பவம்னா நம்மள்ட்ட கேட்பாங்க, வீடியோ கேட்பாங்க. அது எல்லாம் ஒரே வண்டி எடுக்கக்கூடாது. ஆ அங்கே வாங்க, ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே போகிறோம். ஐயோ இன்னும் வந்துட்டு போலையே. ஆ correct.
மனோவா பிரேமா பாப்பா. முதலாவதாக கழனிவாசல், இரண்டாவதாக செல்வநேந்தர் Ratnakottai, ரெண்டு முன்னாடி போயிரு.
Slow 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 bro, slow bro, slow bro.
மூன்றாவதாக பட்டாங்காடு சுபகாடு, நான்காவதாக தெற்குப்பட்டி பிரேம், புதுப்பட்டி மரமில் சின்னையா, ஐந்தாவதாக பாடுவாங்குள்ளை நாகராஜ், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். முதமாடு கழனிவாசல், இரண்டாவது செல்வநேந்தர் ரத்தினக்கோட்டை, மூன்றாவதாக பட்டாங்காடு மருங்கூர், நான்காவதாக புதுப்பட்டி தெற்குப்பட்டி, ஐந்தாவதாக பாடுவாங்குள்ளை துவரங்குறிச்சி. 5 பரிசுகள். கார் போடும், கார் போய் நல்லா ஓரம் கட்டிக்கிறேன். கார் போய் ஓரம் கட்டியா எப்ப மேல கார் மாடிக்க முடியல மாடு இல்லை.
13 வண்டி உரிமையாளர் விழா எடுக்காங்க.
யாருக்கு?